கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாவது வாரம் வியாழக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நமக்கு மீட்பின் ஆசீர் நிறைவாய் கொடுக்க காத்திருக்கின்றார். எப்போது? நாம் நம் வழிகளை நேரியதாக மாற்றுகின்ற பொழுது, நம் வழிகளை செம்மைப்படுத்துகின்ற பொழுது. திருவழிபாட்டுடைய இறுதி நாட்களில் நாம் எப்படி நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்வது என்கின்ற வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட நாம் கடவுளை சார்ந்திருப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கலாத்தியர் புத்தகம் ஒன்று பத்திலே படிக்கின்ற பொழுது, நான் இன்னும் மனிதர்களுக்கு உகந்தவனாக இருக்க விரும்பினால் கடவுளுக்கு ஏற்றவனாய் இருக்க முடியாது என்று அறுதியிட்டு பவுலடியார் கூறுகின்றார். பெரும்பான்மையான சமயங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரை திருப்திப்படுத்த முற்படுகின்றோம்? நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை. தன் அது கணவனாக, மனைவியாக, பிள்ளையாக, பெற்றோராக, நண்பர்களாக, உறவுகளாக, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களாக, உடன் பணிபுரிபவர்களாக, இப்படி நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் ஆண்டவருக்கு கொடுக்க மறுத்து விடுகின்றோம். இது இன்று நேற்று நடந்த நிகழ்வு அல்ல. உலகம் துவக்கத்திலிருந்தே இதனுடைய வெளிப்பாடு காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடவுள் தன் சாயலிலே பாவனையிலே மனிதனை படைத்து தன் ஆவியை கொடுத்து அவனோடு உலாவி வந்தார். ஆனால் ஆதாம் தொடக்கம் மூன்றாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது ஆண்டவனை விட தன்னுடைய மனைவி ஏவாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அவள் சொல்லை கேட்டு அவள் கொடுத்த கனியை உண்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தான். கடவுளை சார்ந்திருப்பதை விட தன்னோடு இருக்கின்ற தன் மனைவிக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்ததனாலே ஜென்ம பாவம் இந்த உலகிலே தோன்ற ஆரம்பித்தது. இதேபோல்தான் நீதித்தலைவர்கள் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது சிம்சோன் நசீராக கடவுள் அவரை தேர்ந்தெடுக்கின்றார். பிறப்பதற்கு முன்னே அவரை முன்குறித்து வைத்திருக்கின்றார். உடன்படிக்கையின் வழியாக அவனை பிறக்க வைக்கின்றார். ஆனால் தெலீலாவின் மீது கொண்ட மோகம், ஆசை, அந்த பெண் மீது கொண்டிருக்கின்ற அந்த மோகமானது அந்த நசீர் பற்றிய உண்மையை சொல்லிவிடுகின்றார். என்னாயிற்று? நசீர் கொடுத்த அருளை அவர் இழந்து போனார் என்று சொல்லப்படுகின்றது. மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், தன்னுடைய ஆசீரை இழந்து போனார். ஒன்று அரசர் புத்தகம் பதினொன்றிலை படிக்கின்ற பொழுது சாலமோன் அரசனை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒன்று அரசர்கள் மூன்றிலை படிக்கின்ற பொழுது கடவுள் அவரை பார்த்து சொல்வார், நீ ஞானத்தை கேட்டதால் உன்னை போல் ஒருவன் இருந்ததில்லை, இனிமேல் இருக்கப் போவதில்லை, நீ கேட்பதற்கு மிகுதிய ஞானத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் அதே ஒன்று அரசர் புத்தகம் பதினொன்றிலை படிக்கின்ற பொழுது அவர் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தன் மனைவிகளுக்கும் வைப்பாட்டிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தொழுகை மேடுகளை அவர்கள் கட்டி கொடுத்தான். அவரவர் தெய்வங்களை வழிபட அவர்களுக்கு துணையாக இருந்தார். கடவுள் அவருக்கு எதிராக பகைவர்களை எழுப்பினார் என்று சொல்லப்படுகின்றது. உடைய காலத்திலே இஸ்ராயேலம் இரண்டாக துண்டாக பிரிக்கப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்விலும் கூட ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்முடைய அன்றாட வாழ்வில் இருக்கிற மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வாழ்விலே குடும்பத்தில் இருக்கிற நிகழ்வுகளுக்கும் மற்ற காரியங்களுக்கும் நாம் முன்னுரிமை கொடுத்து ஆண்டுடைய அருட்சாதங்களை ஞாயிறு கொண்டாட்டங்களை நாம் புறக்கணிக்கின்ற பொழுது இந்த மனிதர்களைப் போலதான் நாமும் அருள் வாழ்வை இழந்து விடுவோம். அதே வேளையில் தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது யோசேப்பு என்ற மனிதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. யோசேப்பை தவறான வழிக்கு அவனுடைய தலைவனுடைய மனைவி அழைக்கின்ற பொழுது ஆண்டவரை முன்னிலைப்படுத்தினார். நான் ஆண்டவருக்கு முன்னால் பாவம் செய்து விட உமக்கு முன்னால் தண்டனை அனுபவிப்பது மேல் என்று சொல்லி அங்கு தப்பியோட முற்படுகின்றார். அந்த சமயத்திலே அவருக்கு தண்டனை கிடைத்திருந்தாலும் கடவுள் அவரை எங்கே உயர்த்துகின்றார்? பார்வோனுக்கு அடுத்த நிலையிலே அனைத்து ஆட்சி அதிகாரம் கொண்ட ஒரு உன்னதமான மனிதனாக கடவுள் யோசேப்பை உயர்த்தி வைக்கின்றார். இதுதான் கடவுளை சார்ந்திருக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம். நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஆண்டவரை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது, கடவுளுக்குரியதை நாம் முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது, தான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல படிக்கணும் அல்லவா, கடவுளுடைய அரசையும் அதற்குரியவற்றையும் நாடுங்கள், மற்ற எல்லாம் உங்களுக்கு சேர்த்துக் கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. ஆண்டவரை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது கடவுள் நம் சார்பாய் செயல்படுவார், நமக்கு துணையாக இருப்பார், நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை கைவிட மாட்டார், நம்மை கரமுயர்த்தி எழுந்து நிற்கச் செய்வார், எல்லோரும் வியக்கும் அளவிற்கு நம்மை உயர்த்தி வைப்பார். ஆகவே அன்பு சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுவோம். இது இன்றைய முதல் வாசகத்திலே மத்தத்தியாவுடைய மைந்தர்களும் சகோதரர்களும் ஆண்டவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தினார்கள்.
நான் அரசனையோ அரசனுடைய சிலையோ நாங்கள் வழிபட மாட்டோம், யாவே இறைவன் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்ற அவரை மட்டுமே வழிபடுவோம் என்று சொல்லி அவர்கள் கடவுளை மகிமைப்படுத்துவர்களாக இருந்தார்கள். மனிதனையோ மனிதன் கொடுக்கின்ற பொன்னையோ பொருளையோ பரிசுகளையோ பதவிகளையோ அவர்கள் நாடவில்லை. எனவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட இனமாக மீண்டும் ஆலயத்தை கட்டி எழுப்புகின்ற, புதுப்பிக்கின்ற, இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை விட்டுக் கொடுக்கின்ற ஒப்பற்ற பணியின் தலைவர்களாய் கடவுள் அவர்களை உயர்த்துகின்றார். நம் வாழ்விலும் ஆண்டவர் சார்ந்திருப்போம். மனிதர்களை திருப்திப்படுத்தியது போதும், நாம் யாரையும் ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது. இன்று நம்மை புகழ்கின்ற நாவு நாளை நம்மை மறுதளிக்கும், நம்மை ஏசும், நம்மை தூற்றும். இயேசுவுக்கே நடந்ததல்லவா? தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொன்ன அதே நாவுதானே இவனை சிலுவையில் அறையும் என்று சொல்லி இயேசுக்கு எதிராக கூக்குரல் எழுப்பியது. நாம் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ முற்படுவோம். இறை ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.